ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம 3 ஷேப்பில் Poorana Kozhukattai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. இது கூட 1/4 கப் தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காய் நல்லா வறுத்துக்கிட்டு இது ஆறுனதுக்கப்புறமா மிக்சர் ஜாரில் மாற்றிக்கோங்க. இது கூடவே 1/4 கப் வேர்க்கடலையை அது நல்லா வறுத்து தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 1/4 கப் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. கூட கொஞ்சம் பால் தெளித்து இந்த மாதிரி பூரணத்துக்கு உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். அடுத்து வெளி மாவு பண்ணுறதுக்கு கடாயில் ஒரு 1.5 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். அது கூட 1 டீஸ்பூன் உப்பு, அப்புறம் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து நல்லா கொதித்ததுக்கப்புறமா 3/4 கப் அரிசி மாவு சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அரிசி மாவு வெந்ததுக்கப்புறமா இப்போ வேறு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா இப்படி உருட்டிக்கோங்க சப்பாத்தி மாவு பதத்துக்கு. இப்போ நம்ம கொழுக்கட்டை அச்சில் இந்த மாவை எடுத்து இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிவிட்டு எவ்வளோ தேவையோ இந்த மாதிரி விரலில் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பூர்ணத்தையும் உள்ளே சேர்த்து மேலே அவுட்டர் லேயருக்கு கொஞ்சம் மாவு எடுத்து மூடி வச்சுக்கோங்க. ஸோ சூப்பரான ஒரு ஷேப்பில் கொழுக்கட்டை ரெடி ஆச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அடுத்த ஷேப்புக்கு இந்த மாதிரி உடன் போர்டில் நெய் தடவிட்டு மாவை இப்படி திரட்டி எடுத்துக்கோங்க. இந்த ஷேப் இந்த அச்சில் இந்த மாவை இப்படி அழுத்தி ப்ரெஸ் பண்ணிவிட்டு உள்ளே பூர்ணத்தை வச்சு எக்ஸஸ் மாவெல்லாம் துறை எடுத்துட்டிங்கன்னா இந்த ஷேப்லேயும் கிடச்சிரும். அடுத்து இந்த மாதிரி அச்சு இல்லாத சமயத்தில் கரண்டியோட பேக் சைடில் மாவை இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி குழி மாதிரி கிடைக்கும். இந்த ஷேப்பில் இதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பூர்ணத்தை சேர்த்து இந்த மாதிரி கவர் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு ஷேப் கையிலே பண்ணிடலாம். கூடவே கரண்டியோட பேக் சைடு வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ ஒரு கோடு விழுந்த மாதிரி ஒரு ஷேப் கிடைக்கும். அவ்வளோதான். ஸோ இப்போ இதை நம்ம இட்லி தட்டில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் வச்சிங்கன்னா நல்லா சூப்பர் டேஸ்ட்டான கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you so much.